Back to my channel. So இது பார்ட் 2. போன வீடியோவில் பார்ட் 1 பார்த்திங்கன்னா ஒரு 40 கேள்விகள்கிட்ட வந்து பார்த்துட்டு இருந்தோம். அடுத்த கேள்விகள் வந்து பார்க்கலாம் இப்போ. ஸோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டிஆர்பி எக்ஸாமினேஷன் இன்னும் ஒரு 3 டேஸ் தான் இருக்குது. இந்த எக்ஸாமினேஷனுக்கு இந்த கேள்விகள்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கண்டினியூ பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு வீடியோவை தாண்டி நம்ம எக்ஸாமினேஷன் கண்டினியூவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் முடித்து answer keys, official answer keys, அப்புறம் வந்து கட் ஆஃப், அப்புறம் அதுக்கப்புறம் ஃபைனல் ரிசல்ட்ஸ்லாம் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். இன்டர்வியூக்கும் ஆன கைடன்ஸும் நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வரும். அதனால் சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அடுத்த கட்ட அப்டேட் என்ன வந்தாலும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக வந்து கிடைக்கும். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ கேள்விக்குள்ளார போகலாம். வங்கி பணிகளில் இது வராது. வங்கி பணிகளில் இது வராது. வணிக காப்பீடு வந்து வங்கி பணிகளில் வராது. வழக்கமான 4 வகை இட்டு வைப்புகளில் இது அடங்காது. தினசரி இட்டு வைப்பு. அட்டவணை எண் 5 என்பது எது தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. ஆவண நகல் கட்டணம். அட்டவணை 5 வந்து பார்த்திங்கன்னா ஆவண நகல் கட்டணம். தாவா மேல்முறையீடு, சீராய்வு, மேலாய்வு கட்டணங்களை எந்த அட்டவணை தெரிவிக்கிறது? அட்டவணை 3. உறுப்பினர் சேர்க்கை படிவம் எது? விடை 16. உறுப்பினர் சேர்க்கை படிவம் 16. கூட்டுறவு சட்டத்தில் உள்ள பிரிவுகள், விதிகள் மற்றும் அட்டவணைகள் எத்தனை? 184, 190, 5. பிரிவுகள், விதிகள், அப்புறம் வந்து அட்டவணைகள். 184 பிரிவுகள் இருக்குது, 190 விதிகள் இருக்குது, 5 அட்டவணைகள் இருக்குது. 2022 தமிழ்நாடு கூட்டுறவு சட்ட திருத்த முகவரியில் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்து கட்டுப்பாடற்ற சுதந்திரம் முறைகேட்டிற்கு வித்திடப்பட்டுள்ளது. ஸோ ரீசெண்டான இருக்கிற இன்ஃபர்மேஷன் இது, கண்டிப்பாக அதை நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷனை கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. 2022 தமிழ்நாடு கூட்டுறவு சட்ட திருத்த முகவுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ள கருத்து கட்டுப்பாடற்ற சுதந்திரம் முறைகேட்டிற்கு வித்திடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 3 மாதத்தில் முடிக்க வேண்டிய சட்டப்பிரிவு 87 கீழான தண்ட வழக்கிற்கு எத்தனை முறை கால நீட்டிப்பு அளிக்கலாம்? 3 முறை. 3 மாதத்தில் முடிக்க வேண்டிய சட்டப்பிரிவு 87 கீழான தண்ட வழக்கிற்கு எத்தனை முறை கால நீட்டிப்பு அளிக்கலாம்? 3 முறை. தமிழ்நாடு கூட்டுறவு சட்டம் பிரிவு 81 விசாரணை, பிரிவு 82 ஆய்வு மற்றும் புலன் விசாரணை கால நீட்டிப்பு இல்லாமல் எவ்வளவு காலத்தில் முடிக்க வேண்டும்? 3 மாதம். 97வது சட்ட திருத்தம் செல்லாது என குஜராத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முக்கிய காரணம் என்ன? பிரிவு 368 படி மாநிலங்களின் ஒப்புதல் இல்லை. 97வது அரசியலமைப்பு சட்டம் செல்லாது என குஜராத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர் யார்? ராஜேந்தர் சா. ராஜேந்தர் சா. கூட்டுறவு தன்னிச்சையாக இயக்க வேண்டும் என்பதற்காக அரசியலமைப்பு சட்டத்தில் வழிகாட்டும் நெறிகள் உருவாக்கப்பட்ட புதிய பிரிவு 438. 97வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கூட்டுறவு சங்கம் அமைப்பதை எந்த பிரிவின் கீழ் அடிப்படை உரிமையாக்கியது? பிரிவு 19. பெரும் வளர்ச்சி கண்ட கூட்டுறவு இயக்கம் இங்கிலாந்து, டென்மார்க் இடையில் வீழ்ந்தமைக்கு காரணம் சட்டத்தின் கட்டுப்பாடுகள் இல்லை. டேனிஷ் கிரவுன் என்பது எந்த நாட்டின் வணிக முத்திரை? டென்மார்க் பால் வணிக முத்திரை. டேனிஷ் கிரவுனுங்கிறது டென்மார்க்குடைய பால் வணிக முத்திரை.
1917 வரை 90% விவசாய உற்பத்தியை கூட்டுறவு உற்பத்தி மூலம் மேற்கொண்ட டென்மார்க் மக்கள் விவசாயத்தை கைவிட்டது ஏன்? ரஷ்யாவிலிருந்து குறைந்த விலையில் தானியம் கிடைத்ததால். செல்ஸ்விக் என்பது டென்மார்க் விவசாய கூட்டுறவு பண்ணை சங்கம். பல கோடி மக்களை பலிகொண்ட கருப்பு மரணம் 1300இல் எந்த நாட்டில் நிகழ்ந்தது? Denmark. Cooperative UK, the Coop Group Limited, Association of British Credit என்பவை இங்கிலாந்தின் தேசிய கூட்டுறவு நிறுவனங்கள். இங்கிலாந்தைச் சேர்ந்த ராபர்ட் ஓவன், வில்லியம் கிங் இருவருக்குமான ஒற்றுமை கூட்டுறவாளர்கள். இங்கிலாந்தைச் சேர்ந்த ராபர்ட் ஓவனும் வில்லியம் கிங்கும் உள்ள நட்புறவு என்னன்னு கேட்டிருக்காங்க. கூட்டுறவாளர்கள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து 16ஆம் நூற்றாண்டு வரை இயற்கை எய்திய வரை நல்லடக்கம் செய்ய கூட ஒரு சங்கம் தேவைப்பட்ட நாடு எதுனா இங்கிலாந்து. ஸோ ஒரு டெத் ஆகுறாங்க அப்படின்னா அதை நல்லடக்கம் செய்கிறதுக்காக கூட வந்து ஒரு சங்கம் இயங்கியிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது எந்த நாடுனா இங்கிலாந்து. ரோஸ் ஆக்ட் எனப்படும் ஃப்ரெண்ட்லி சொசைட்டிஸ் ஆக்ட் ரோக்ஸ்டேல் முந்தையதா பிந்தையதான்னு கேட்டிருக்காங்க. முன்னாடி உள்ளதா பின்னாடி உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. ரோஸ் ஆக்ட் எனப்படும் ஃப்ரெண்ட்லி சொசைட்டிஸ் ஆக்ட் அப்படின்றது முந்தையது, ரோக்டேல் சொசைட்டிக்கும் முந்தையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூல்ஸ் அமைத்த நகர கடன் அமைப்பின் பெயர் என்ன? மக்கள் வங்கி. சூல்ஸ் அமைத்த நகர கடன் அமைப்பின் பெயர் வந்து மக்கள் வங்கி. ஜெர்மனியில் கிராம கடன் பேரவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வோக்ஸ் வங்கி. கடன் சங்கங்களின் முன்னோடி எந்த நாடு? ஜெர்மனி. ஜெர்மனியில் நகர கடன் கூட்டுறவாளர்களை அமைத்த நீதிபதி பிரான்ஸ் சூல்ஸ் எந்த ஆண்டு ஃப்ரூசியா சட்ட நூலை எழுதினார்? 1867. ஜெர்மனியில் கிராம கடன் சங்கங்களை அமைத்த ரைபிசன் என்ன தொழில் செய்தார்? நகரத்தந்தை. சுமார் 800 கோடி உலக மக்கள் தொகையில் கூட்டுறவில் இணைந்து உள்ளவர்கள் எத்தனை பேர்? 100 கோடி பேர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வரவேண்டிய குறிப்பேட்டில் பில் ரிசீவபிள் யாருடைய கணக்கில் இடம்பெறும்? பல்வகை கடன் பெற்றோர். கொள்முதல் குறிப்பேட்டில் இடம்பெறும் இனம் எது? கடன் கொள்முதல். உறுப்பினர் செலுத்தும் பங்குத்தொகை முதல் குறிப்பு ஏட்டில் எவ்வாறு பதிவு செய்யப்படும்? உறுப்பினர் கணக்கு வரவு ரொக்க கணக்கு பற்று. உறுப்பினர் கணக்கு வரவு ரொக்க கணக்கு பற்று. இரட்டைப்பதிவு முறையை விதிகளுடன் நூலாக வெளியிட்ட இத்தாலி நாட்டைச் சேர்ந்த லூக்கா ஃபேசியோல் எந்த துறை நிபுணர்? கணக்கு நிபுணர். அடுத்து வந்து இரட்டைப்பதிவு முறையில் இறுதி கணக்குகள் தயார் செய்ய தேவையான அறிக்கை இருப்பாய்வு குறிப்பு. இருப்பாய்வு குறிப்புனா ட்ரையல் பேலன்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிறுவனங்களில் முதல் குறிப்பேட்டுக்கு பதிலாக பராமரிக்கப்படும் துணை ஏடுகள் எத்தனை வகைப்படும்? 7. ஒரு இயந்திரத்தை பழுது நீக்கும் செலவு எந்த கணக்கில் இடம்பெறும்? பெயரளவு கணக்கு. நீண்டகால கடன் குறித்து வைத்தியநாதன் குழு அறிக்கை எந்த ஆண்டு அளிக்கப்பட்டது? 2006. வைத்தியநாதன் குழு அறிக்கைப்படி தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் அடைந்திருந்த நட்டம் எவ்வளவு? 22,000 கோடி. வைத்தியநாதன் குழு மாதிரி சட்டத்தை அமல்படுத்தக்கூடியது தமிழக அரசு என்ன முடிவு எடுத்தது? புதிய ஒரு அதிகாரத்தை புகுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைத்தியநாதன் குழு அறிக்கைப்படி அரசு பங்கு மூலதனம் எத்தனை சதவீதம் இருக்க வேண்டும்? 25%.
இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, பார்த்துக்கோங்க. வைத்தியநாதன் குழு அறிக்கைப்படி அரசு பங்கு மூலதனம் எத்தனை சதவீதம் இருக்க வேண்டும்? 25%. வைத்தியநாதன் குழு எந்த நோக்கத்திற்காக அமைக்கப்பட்டது? கிராம கூட்டுறவு கடன் சங்கங்களில் திரண்ட நட்டத்தை சீர் செய்வதற்காக. ரிசர்வ் வங்கி தொழிற்சங்க அறிவிப்பின்படி நரசிம்மம் குழு அறிக்கை யார் விருப்பத்தை நிறைவேற்றியது? சர்வதேச நிதி நிறுவனங்களின் அழுத்தம். நரசிம்மன் குழுவின் அறிக்கையை ரிசர்வ் வங்கி பணியாளர் சங்கம் எவ்வாறு வரவேற்றது? ஏழைகளுக்கு எதிரானது என்று கண்டனம் தெரிவித்தது. நரசிம்மம் குழுவின் அறிக்கைப்படி எத்தனை நாள் வரை உள்ள வட்டி லாபத்திற்கு எடுத்து சொல்ல முடியும்? 90 நாட்கள். இந்தியாவில் உள்ள தேசியமயமாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகள் 34. நரசிம்மன் குழுவின் பரிந்துரையால் இந்தியாவில் உள்ள வெளிநாட்டு வங்கிகள் மட்டும் எத்தனைனா 46. நரசிம்மம் குழுவில் பரிந்துரை எந்த ஆண்டு கூட்டுறவு வங்கிகளுக்கு பொருந்தும் என ரிசர்வ் வங்கி அறிவித்தது? 1992 to 93. செயலற்ற சொத்துக்கள் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது? 4 வகை. பங்கு சந்தையில் வங்கிகள் ஈடுபடலாம் என்ற நரசிம்மம் குழுவின் பரிந்துரை தவறானது என்பதை நிரூபித்த வங்கி எது? மதராவ் மெர்கண்டைல் வங்கி. மாதவராவ் மெர்கண்டைல் வங்கி. சாரி, தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிட்டேன். மாதவராவ் மெர்கண்டைல் வங்கி. நரசிம்மம் குழு முன்னுரிமை கடனாக எத்தனை சதவீதம் வழங்க பரிந்துரைத்தது? 10%. நரசிம்மம் குழு வங்கிகளை எத்தனை வகையாக பிரித்தது? 4 வகை. பணவீக்கத்தை சரி செய்ய தொடர்ந்து நிதி கட்டமைப்பை சீர் செய்ய அமைக்கப்பட்ட நரசிம்மம் குழு எந்த தேதியில் அறிக்கை சமர்ப்பித்தது? 16/11/1991. நாடகம் மூலம் சுதந்திர வேட்கையை பரப்பிய விஸ்வநாததாஸ் எந்த வேடத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது மரணமடைந்தார்? முருக கடவுள். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர்கள் எத்தனை சதவீதம் இடம்பெற்றிருந்தனர்? 90%. பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். 4 பேரை தூக்கிலிட்ட பொது இடத்தில் தொங்கவிட்டு கொடூரன் ஆஷ் என்ற அதிகாரியை வீரவாஞ்சிநாதன் எந்த இடத்தில் சுட்டுக் கொன்றார்? மணியாச்சி ரயில் நிலையம். சிதம்பரம் பிள்ளை வழக்கின் தீர்ப்பை கண்டித்து எழுதிய ஆங்கில பத்திரிகை எது? Status man. சுதேசி கப்பல் நிறுவனத்தின் இயக்குநராக பாலவனத்தம் சிற்றரசர் பண்டித துரைத்தேவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு. 4ஆம் தமிழ் சங்கத்தை மதுரையில் நிறுவினார். சிதம்பரம் பிள்ளை சுதேசி கப்பல் நிறுவனத்தை 10 லட்சம் ரூபாய்க்கு மூலதனம் செய்து திரட்டி எந்த ஆண்டு நிறுவினார்? 1906. சுதந்திர போராளிகள் முதன் முதலாக 1915 தற்காலிக இந்திய அரசை எந்த தலைமையிடத்தில் அமைத்தனர்? காபூல். எம்டன் என்பது யாது? ஜெர்மனியின் போர்க்கப்பல். நாஞ்சில் நாட்டை சேர்ந்த செண்பகராமன் பிள்ளை எந்த ஆண்டில் ஜெய்ஹிந்த் என்ற மந்திர சொல்லை படைத்தார்? 1907. விடுதலை போராட்ட வீரராகவும் கூட்டுறவு முன்னோடியாகவும் விளங்கியவர் குமாரசாமி ராஜா. தீரன் சின்னமலை எந்த வட்டார பாளையக்காரர்? ஒட்டன் சத்திரம். ஜான்சி ராணிக்கு முன்னதாக ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட வீரமங்கை வேலுநாச்சியார், ராணி வேலுநாச்சியார்னு சொல்லியிருக்காங்க. மருதுபாண்டியருக்கும் அவரது ஆண் வாரிசு அனைவரும் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர். வானம் பொழியுது பூமி விளையுது உனக்கு ஏன் செலுத்த வேண்டும் வரி என்ற முழக்கம் எந்த கும்மிப்பாட்டில் வருகிறது?
மேலூர் கும்மிப்பாட்டு. ஆங்கிலேயர்களை எதிர்த்து பூலித்தேவன் போரிட்ட ஊர் நெற்கட்டும் செவல். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஒரு சிலபஸ் வைஸாக வந்து எடுக்கப்பட்ட கேள்விகளை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது எக்ஸாமினேஷனுக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.